அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ இயல் இரண்டுல நால்வகை குறுக்கங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு குறுக்கங்கள் அப்படின்னு சொன்னால் குறுகி ஒலிக்கக்கூடியது தான் சொல்லுவாங்க குறுக்கம் அப்படின்னு சொல்கிறது. இந்த நால்வகை குறுக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நான்கு குறுக்கத்தை நீங்கள் பற்றி பார்க்க போறீங்க. இப்போ ஒவ்வொரு எழுத்து ஒலிக்கிறதற்கும் அதற்கான கால அளவு இருக்குல்ல, அந்த கால அளவு அதைத்தான் என்ன பண்றாங்க, மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்கள்ல வந்து தனக்கான மாத்திரை அளவுல ஒலிக்குதா அப்படின்னா ஒரு ஒலிக்கிறது கிடையாது. சில எழுத்துக்கள் சில இடத்துங்க சில எழுத்துங்க சில இடங்களை பார்த்தீங்கன்னா தனக்கான மாத்திரை அளவுல குறைஞ்சு ஒலிக்கும். இவ்வாறு குறைஞ்சு ஒலிக்கிறதுக்கு பேர் தான் குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா ஐகார குறுக்கம். இப்போ ஐ கை என இந்த அஞ்சு ஐ அந்த ஏன்னா ஐகார எழுத்துக்களை வந்து தனித்து வரும் இடங்களை பார்த்தீங்கன்னா தனக்கான இரண்டு மாத்திரை அளவுல அது முழுமையா ஒலிக்கும். இப்போ வையம், சமையல், பறவை என சொற்கள்ல முதல்ல, இடையில, இறுதியில வையம் அப்படின்றதுல முதல்ல வந்திருக்கு, சமையல் அப்படின்றதுல வந்து இடையில வந்திருக்கு, பறவை அப்படின்றதுல இறுதியில வந்திருக்கு. இப்படி ரெண்டு மாத்திரை அளவுல ஒலிச்சதுல குறைந்து ஒலிச்சிருக்கு. இவ்வாறு குறைந்து ஒலிக்கின்றது தான் ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஐகாரம் வந்து சொல்ல முதல்ல வரும்போது ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்குது. இதே இதை சொல்லுல இடையிலையும் இறுதியில வரும்போது அரை மாத்திரை அளவுல ஒலிக்குது. இதுதான் ஐகார குறுக்கம். அடுத்து ஔகார குறுக்கம். ஔ வௌ என ஔகார எழுத்து இது வந்து தனித்து வரும் இடங்க பார்த்தா தனக்கான ரெண்டு மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்குது. ஆனா ஔவையார், வவ்வால் என சொற்களில் முதலில் ரெண்டுமே வருது. ஏன்னா ரெண்டுமே சொல்ல முதல்ல தான் வருது. ஆனா தனக்குன்னு இரண்டு மாத்திரை அளவுலேருந்து ஒலிக்காம குறைஞ்சு ஒன்னு, அதாவது ஒன்றரை மாத்திரை ஒன்றரை மாத்திரை அளவுல அது ஒலிக்குது. இவ்வாறு குலைந்து ஒலிக்கின்ற எழுத்துக்கள்னால இது வந்து என்னது ஔகார குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தீங்களா? ஏன்னா ஔகாரம் வந்து சொல்லிலையும், அதாவது சொல்லுடைய இடையிலையும் இறுதியிலையும் வராது, இது முதல்ல மட்டும்தான் வரும்.
அடுத்து மகர குறுக்கம். இப்போ பாருங்க, அம்மா பாடம் படி அம்மா பாடம் படித்தான். இந்த சொற்களை பார்த்தீங்கன்னா மகர மெய் எழுத்து தனக்குரிய மா அரை மாத்திரை அளவுல இருந்து முழுமையா ஒலிக்குது. அம்மா பாடம் ஏன்னா இப்படி முழுமையா ஒலிக்குது. இப்போ அடுத்து சொல்ல பாருங்க, வலம் வந்தான். இந்த இதுல வந்து மகர எழுத்துக்கள் வந்து வர்றதுனால இந்த இம் அப்படின்ற ஒரு மெய்யானது தனக்குள்ள அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவுல ஒரு மலம் வந்தான் அப்படின்னு சொல்லி குறைந்து ஒலிக்கிறது. இப்ப அடுத்து போலும் என்னும் சொல்ல பாருங்க, போன் என்றும் மருளும் என்னும் சொல்லும் வந்து மரும் என்று சொல்லி செய்யுளுடைய ஓசை சீரமைக்காக பயன்படுத்துறாங்க. ஏன்னா இது வந்து செய்யுள்ல தான் பெரும்பாலும் வரும், சொற்கள்ல நம்ம எழுதப்படுறதில்ல. ஏன்னா இந்த இரண்டு சுழின்னு மூணு சுழி எழுத்துக்கள் அடுத்து வர்றதுனால தனக்குரிய அரை மாத்திர இருந்து கால் மாத்திரை அளவு ஒலிக்கிறது. இதை வந்து மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆயுத குறுக்கம் பார்த்தீங்கன்னா அஃது எஃது எஃகு ஆகிய சொற்கள் ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்குது. இதே இதை முள் கூட்டல் தீது திரிஞ்சு வரும்பொழுது முக்டி இது அப்படின்னு சொல்லி கால் மாத்த கல் கூட்டல் தீது என்பது ஹக்ரீது அப்படின்னு சொல்லி சேரும்போது இது ஆயுத எழுத்து தனக்கு ஒரு அரை மாத்திர இருந்து கால் மாத்திரை இருந்து ஒலிக்கிறனால இதை வந்து ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நாலு வகை குறுக்கங்கள்ல பார்த்தாச்சு. என்னது? ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். எல்லாமே தனியாக உச்சரிக்கப்படும் பொழுது ஒரு மாத்திரை அளவிலிருந்து ஒலிக்குது, ரெண்டு மாத்திரை அளவிலிருந்து ஒலிக்குது. ஆனால் எழுத்துக்களில் சேர்ந்து ஒழுங்கும்போது அதனுடைய இயல்பிலிருந்து திரு அரை மாத்திரையோ கால் மாத்திரையோ குறைந்து ஒலிக்கிறது பேர் தான் குறுக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இயல் இரண்டுல இப்போ அமைஞ்சிருக்கிற திருக்குறளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது திருவள்ளுவர் வந்து இரண்டாயிரம் திருக்குறள் எழுதினது திருவள்ளுவர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இவர் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருக்கு இயற்பெயர் அப்படின்றது வந்து சில சிறப்பு பெயர்களால் வழங்குற முப்பால் புலவர், முப் முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதகர் இப்படின்னு பல சிறப்பு பெயர்களால் இவர் வந்து குறிப்பிடப்படுறாங்க. இந்த திருக்குறள் வந்து திரு அப்படின்ற ஒரு அடைமொழி அப்படின்றதுனால குறிக்கப்படுது. இதுல வந்து அறத்துப்பால், பொருத்துப்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லி மூன்று அதிகாரங்கள் இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அறத்துல வந்து முப்பத்தெட்டு அதிகாரமும், பொருளில் வந்து எழுபது, இன்பம் அப்படின்றது வந்து இருபத்தி ஐந்து அதிகாரங்கள், மொத்தம் முப்பத்தி நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து பாடல்களும் போது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் இதில் இருக்கு. இந்த நூலுக்கு வந்து முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி அப்படின்ற பல பெயர்களாகவும் அழைக்கப்படுது. ஏன்னா இது வந்து ஔவையார் வந்து ஒரு இது சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக திரித்த குறள் அப்படின்னு சொல்லி ஔவையார் வந்து திருக்குறளினுடைய பெருமையை சொல்லியிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா மனித சமுதாயத்துக்கு அறத்தை போற்றுகின்ற ஒரு நூல் வந்து உலக பொதுமுறையான நூல். ஏன்னா எல்லா மதங்களும் எல்லா மக்களாலும் தனக்கான நூல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நூலாகத்தான் இந்த திருக்குறள் அமைஞ்சிருக்கு. பாருங்க, ஏதாவது முதல்ல அழுக்காறாமை, அதாவது ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாது இயல்பு. அழுக்காறு அப்படின்றது வந்து பொறாமை. ஏன்னா ஒழுக்க, அதாவது ஒருத்தன் ஒருத்தன் தன்னோட நெஞ்சில பொறாமை இல்லாத ஒரு குணத்தை கொண்டிருந்தான் அப்படின்னா அதுதான் ஒழுக்கமான வாழ்வு, அதுவே போதும் அப்படின்னு சொல்றாரு. ஒருவர் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாத குணத்தை ஒழுக்க நெறியாக கொண்டு வாழ வேண்டுமா. ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. ஒருத்தன் ஒழுக்கமா வாழணும் அப்படின்னா அவனுக்கு முதல்ல பொறாமை இருக்கக்கூடாது, அதான் சொல்றாரு. அவ்விய நெஞ்சத்தான் நாக்கமும் செவ்வியான் கேடும் இணைக்கப்படும் சொல்றாரு. இப்போ பொறாமை இருக்கிறவன்ட்டு இருக்க செல்வமும் பொறாமை இல்லாத இடத்துல வறுமை இருந்தாலும் அவை சான்றோர்களால் ஆராயப்படுவான். இப்போ பொறாமை இருக்கிறேன் அப்படின்னா அவனுடைய செல்வம் இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. பொறாமை இல்லைனாலும் அவன் செல்வம் இல்லைனாலும் அவன் சான்றோர்லாம் அவன் ஏய் அவன் பொறாமை இல்லை, அவன் நல்லவன்யா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், இவன் நல்லவன், பொறா எவ்வளோதான் பணம் பணம் இருந்தாலும் பொறாமை பிடிச்சவன்யா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஆராய்ந்து பார்க்கப்படுவார்கள். அதான் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் சொல்லி சொல்றார். அடுத்து புறம் கூறாமை. புறம் கூறாமை அப்படின்னா தன்னை பற்றி பிறர்கிட்ட பேசக்கூடாது. இந்த கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். அதாவது ஒருத்தன் இருக்கும்போது அவனை பற்றி நம்ம என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் இல்லாத போது பேசக்கூடாது. அதுதான் புறங்கூறுதல். புரணி பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் புறங்கூறுதல். அதான் ஒருவன் நேர் நேர் நின்று கடுமையான கருண் கடுமையான சொற்களை கூட சொன்னாலும் சொல்லலாமே தவிர அவன் இல்லாத போது புறம் கூறுதல்வே கூடவே கூடாதுன்னு சொல்றாரு. அடுத்து ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு.
நம்ம அடுத்தவனுடைய குற்றத்தை தான் பார்த்துட்டு இருப்போம், நம்மளுடைய குற்றத்தை பார்க்கறதே இல்லை. அதான் உலகில் குற்றமா குற்றம் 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 சொல்லி எங்க பாரு குற்றம், அங்க பாரு அங்க பாரு ஒருத்தன் கருத்தரிச்சு கருத்தரிச்சு போயிட்டான், ஒருத்தன் நகையை பறிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றோம்ல. ஆனா நம்ம ஏகப்பட்ட குற்றம் செஞ்சிருப்போம், அதை நம்ம கண்டுக்க மாட்டோம். அவனுடைய குற்றத்தை தான் பார்க்குறோமே தவிர தன்னுடைய குற்றத்தை பார்க்கறது இல்லை. அதுக்கு தான் ஒரு குறள் சொல்றாரு, ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கற்பின் தீதுண்டு மண்ணும் இருக்கு. அடுத்தவருடைய குற்றத்தை பார்ப்பது போல உன்னுடைய குற்றத்தையும் பார்த்தால் இந்த உலகத்துல குற்றம் என்பது கிடையாதுடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிறருடைய குற்றத்தை காண்பது போல் தன்னுடைய குற்றத்தை காண்பனுடைய வாழ்வில் தான் துன்பமே கிடையாதுன்னு சொல்றார். அடுத்து அருளுடைமை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அதாவது அருளாகிய செல்வமே செல்வங்குள்ள சிறந்த செல்வம் எது அப்படின்னா, செல்வங்கள்ல தான் அருள்கா அருள் செல்வங்களே சிறந்தது வந்து அருள் செல்வம் தான். ஆனா பொருள் செல்வம் இழிந்தவரிடத்திலும் உள்ளது. பார்த்தீங்கன்னா பொருள் பொருள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு, ஆனால் அருள் செல்வம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான் ஒரு சிறந்த செல்வமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வலியார் முன் தன்னை நினை நினைக்கத்தான் தனினின் மெலியோர் மெலியோர் மேல் செல்லும் இடத்து. அதாவது ஒருவர் தன்னை விட மெலிஞ்சவரை துன்புறுத்தும் போது தம்மை விட வலியோரிடம் தான் அஞ்சுதான் இருக்கணும் என்ற நிலையை எண்ணி பார்க்கணுமா. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தரை மெலிஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனை வந்து துன்புறுத்தும் போது தன்னை விட வலிமை விடவிட்ட நாம முதல்ல எப்பயுமே அஞ்சு தான் நிற்கணும் அப்படின்றத முதல்ல எண்ணி பார்த்தா போதும்னு சொல்றாரு. அடுத்து வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சுழல் அப்படின்னு சொல்லி சொல்றார். வாய்மை அப்படின்னா தீங்கு தரா சொற்களை பேசுறது தான். அதாவது வாய்மை எனப்படுவது மற்றவருக்கு நம்ம ஒரு தீங்கு தராத சொற்களை சொல்லுதல் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் ஒன்று. ஒருவர் தன் நெஞ்சறிய பொய் சொல்லக்கூடாது. அவ்வாறு கூறினா அவர் வந்து தன்னை நெஞ்சையுமே அவர் வருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்பயுமே பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. அடுத்து உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளனர். உலகத்துல பொய்யில்லாமல் வாழ்பவர் உலகத்தார் உள்ளங்கள் எல்லாமே இருப்பவர் ஆவார். இந்த அதாவது உள்ளத்துல வந்து பொய் இல்லாம இருந்தாங்க அப்படின்னா, உள்ளத்துல வந்து பொய் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களாலும் வாழலாம். தான் அதனால தான் நான் சொல்றாரு காந்தி நமக்கு இன்னும் பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அதனால தான் நமக்கு இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லா பேர் உள்ளங்களையும் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்ல போறாங்க. அதான் உள்ளத்தில் பொய் இல்லாமல் வாழ்பவர் உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் ஆவார். நீங்களும் பொய் சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா எல்லாருடைய மனதிலையும் நீங்கள் இடம்பெறுவீர்கள்.
அடுத்து இறைமாட்சி. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. ஒரு அரசினுடைய கடமை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருள் வர்ற வழி அறியணும். இந்த வழியில தான் நமக்கு இந்த வழியில தான் நமக்கு பொருள் வரப்போகுதுன்ற வழியை நம்ம அறிஞ்சிக்கணும். அந்த வந்த பொருளை முதல்ல பாதுகாக்கணும், சேர்க்கணும், பாதுகாக்கணும். சேர்த்துட்டு அந்த பொருளை பயனுள்ள வகையில் என்ன பண்ணணும், செலவழிக்கணும். இப்படி திட்டமிட்ட செயல் செயல்படுறது தான் ஒரு சிறந்த அரசினுடைய செயலாகும் அப்படின்னு சொல்றாரு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. இயற்றல்னா இயற்றது வர்றது, ஈட்டல்னா வர்றது, காத்தல்னா காத பாதுகாக்கிறது, இப்படி வகுத்தல்னா சரியாக பிரித்து கொடுக்கறது. இப்படி தான் ஒரு அரசுக்கு தேவையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.